டப்பா டப்பா டப்பா, பழைய குட்டி டப்பா வாங்குறது டப்பா. டப்பா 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 வாங்குறேன் டப்பா தம்பிகளே, எம்டி டப்பா தம்பிகளே, பழைய டப்பா தம்பிகளே. டப்பா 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 வாங்குறேன் டப்பா தம்பிகளே, எம்டி டப்பா தம்பிகளே, பழைய டப்பா தம்பிகளே. நான் தப்பா நடந்து வேலகாலி டப்பா தம்பிகளே, பலப்பா டப்பா தம்பிகளே, பல பாடப்பா தம்பிகளே, டப்பா தம்பிகளே. ஐயோ டப்பா, அச்சா டப்பா, குமுக்கு டப்பா, குமுர்த குப்பா, ஓடப்பா தேடப்பா ஓடப்பா, டப்பா டப்பா. இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா, இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா.
ஏமி நாயனா ஏமி நாயனா ஏமி நாயனா ஏமி நாயனா.
எம்டி பாட்டில் காலி தகரம் எதுவாச்சி லேபிளோட, எம்டி பாட்டில் காலி தகரம் எதுவாச்சி லேபிளோட. இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா, இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா. தேயில டப்பா போயில டப்பா, தினமும் பூசும் பவுடர் டப்பா, பாயில புகையும் சிகரெட்டு டப்பா, வாங்குற டப்பா டப்பா.
இந்தா பொடி டப்பா
சும்மா போடப்பா, ஐயோடப்பா முடியாதப்பா, ஆயிரம் தும்மல் வருமப்பா. ஹச் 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 ஹச். பாட்டுல பெரியவன் கிட்டப்பா, பணத்துக்கு பேரு துட்டப்பா. பாட்டுல பெரியவன் கிட்டப்பா, பணத்துக்கு பேரு துட்டப்பா. காட்டி கொடுத்தவன் கட்ட பொம்முவன்,
காட்டி கொடுத்தவன் எட்டப்பா.
கைகளை கொஞ்சம் தட்டப்பா, கைகளை கொஞ்சம் தட்டப்பா. இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா, இருந்தா நாலனா இல்லாட்டி காலனா. டாங்கிரி டப்பா டிங்கிரி டப்பா டபுள் டப்பா சபாஷ் டப்பா. அரே அரே இந்துஸ்தானி சங்கீதத்தில் இனிமையானது டப்பா, இந்துஸ்தானி சங்கீதத்தில் இனிமையானது டப்பா. அந்த இந்தி மெட்டிலே தமிழை புகுத்தி எழுதின பாட்டு டப்பா, இந்தி மெட்டிலே தமிழை புகுத்தி எழுதின பாட்டு டப்பா. இதை நான் சொன்னா தப்பா, இதை நான் சொன்னா தப்பா, வெயில் ஏறுது போடுங்க டப்பா. இதை நான் சொன்னா தப்பா, வெயில் ஏறுது போடுங்க டப்பா. டப்பா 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 வாங்குற டப்பா தம்பிகளே, எம்டி டப்பா தம்பிகளே, பழைய டப்பா தம்பிகளே. நான் தப்பா நடந்து வேலை காலி டப்பா தம்பிகளே, பல பாடப்பா தம்பிகளே, பல பாடப்பா தம்பிகளே, டப்பா தம்பிகளே.